தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கொடுத்த கடன் திரும்பப் பெற அருளும் பதிகம். சுந்தரர் திருவண்ணாமலை சென்றுவிட்டு திரு முதுகுன்றம் வருகிறார். இன்றைக்கு இதன் பெயர் விருத்தாசலம். இங்கே விருத்தாம்பிகை சமேத விருத்தகிரீஸ்வரர் அருள்பாலிக்கும் இடம். கொடுத்த கடனை திரும்பப் பெற பக்தர்களுக்கு இங்குள்ள இறைவன் வழிவகை செய்யும் சிறப்பு பெற்றவர். இத்தலத்திற்கு விருத்த காசி என்ற பெயரும் உண்டு. இத்தலத்தில் உள்ளவர்கள் பண்டைய காலத்தில் காசிக்கு செல்வதில்லை. இங்குள்ள மணிமுத்தாறு கங்கைக்கு நிகரானது. இந்த ஆற்றில் எலும்புகளை போட்டால் அவை கூழாங்கற்களாக மாறிவிடும் அற்புதம் நிகழ்ந்துள்ளது. சுந்தரர் இங்கே திருப்பதிகம் பாடி இறைவனிடம் பொற்காசுகளை பெற்றார். திருவாரூர் வரை இது எப்படி பாதுகாத்து எடுத்துச் செல்வது என இறைவனிடம் கேட்க, இங்கே உள்ள மணிமுத்தாற்றில் தூக்கி வீசு, அது திருவாரூர் கமலாலய குளத்திற்கு வந்து சேரும் என்றார் இறைவன். சுந்தரர் பொற்காசுகளை இங்கே ஆற்றில் வீசிவிட்டு திருவாரூர் போய் எடுத்துக்கொண்டார். இத்தல ஆலயம் முருகப்பெருமான் நிர்மாணித்த தலம். குன்றம் என்றால் மலை. இங்கே மலை பூமியில் புதையுண்டு இருக்கிறது. பூமிக்கடியில் பாறைகளே உள்ளன. திருமாலின் சக்கரத்தால் உண்டான சக்கர தீர்த்தம் இங்கே பிரசித்தம். இறைவனுக்கு பழமைநாதர் என்ற பெயரும் உண்டு. இறைவிக்கு பெயர் பெரிய நாயகி. சுந்தரர் பொற்காசுகள் பெற்ற திருப்பதிகம் இதோ உங்களுக்கு. 1813 முதல் 1926 வரை தென்னார்காடு ஆட்சித்தலைவராக இருந்த சாகட் துரை என்பவர் இத்தல இறைவன் மீது தனி பாசம் கொண்டவர். இதனால் இந்த ஆங்கிலேய துரை பிரகார தலங்களும் தேர் இழுக்க இரும்புச் சங்கிலியும் கும்ப தீபம் காட்ட வெள்ளிக்குடமும் வாங்கி தந்த செய்தி இவ்வாலய கல்வெட்டுக்களில் இன்றும் உள்ளது.
திருச்சிற்றம்பலம். மெய்மை மூற்ற பொடி பூசிவோ நம்பி வேதம் நான்கும் விரித்தோதிவோ நம்பி கையில் ஓர்வெண் மழு ஏந்திவோர் நம்பி கண்ணும் மூன்றுடையானோர் நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றது ஓர் வில்லால் எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழு பிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
ஏ ஏ திங்கள் நம்பி முடிமேலடியார்பால் சிறந்த நம்பி பிறந்த உயிர்க்கெல்லாம் அங்கண் நம்பியருள் மால்விசும்பாளும் அமரர் நம்பி குமரன் முதல் தேவர் தங்கள் நம்பி தவத்துக்கு ஒரு நம்பி தாதை என்று உன் சரண் பணிந்து ஏத்தும் எங்கள் நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ வருந்த அன்றும் மத யானை ஊரித்த வழக்கு நம்பி முழக்கும் கடல் நஞ்சம் அருந்து நம்பி அமரர்க்கு அமுது ஈந்த அருளின் நம்பி பொருளால் அருநட்டம் புரிந்த நம்பி குறிநூல் உடை நம்பி பொழுதும் விண்ணும் முழுதும் பலவாகி இருந்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ ஊரு நம்பி அமுதா உயிர்க்கெல்லாம் உரிய நம்பி தெரியம் மறை அங்கம் கூறு நம்பி முனிவர்க்கு அரும் கூற்றை குமைத்த நம்பி குமையா புலனைந்தும் சீரு நம்பி திருவெள்ளடை நம்பி செங்கண் வெள்ளை செழுங்கோட்டு எருதென்றும் ஏறு நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ குற்ற நம்பி குருகார எழில் மூன்றை குலைத்த நம்பி சிலையாவரை கையில் பற்று நம்பி பரமானந்த வெள்ளம் பணிக்கும் நம்பியன பாடுதல் அல்லால் மற்ற நம்பி உனக்கு என் செய்ய வல்லேன் மதியிலியேன் படு வெண்துயர் எல்லாம் எற்று நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே.
ஏ ஏ அரித்த நம்பி அடி கை தொழுவார் நோய் ஆண்ட நம்பி முன்னை ஈண்டுலகங்கள் தெரித்த நம்பி ஒரு சேவுடை நம்பி சில்பலிக்கென்று அகம் தோறும் மெய்வேடம் தரித்த நம்பி சமயங்களில் நம்பி தக்கன் தன் வேள்வி புக்கு அன்று இமையோரை இரித்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ பின்னை நம்பும் புயத்தான் நெடுமாலும் பிரமனும் என்று இவர் நாடியும் காணா உன்னை நம்பி ஒருவர்க்கு எய்தலாமே. உலகு நம்பி உரை செய்யும் அது அல்லால் முன்னை நம்பி பின்னும் வாசடை நம்பி முழுதி வைத்தனையும் தொகுத்து ஆண்டது என்னை நம்பி எம்பீரானாய நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ சொல்லை நம்பி பொருளாய் நின்ற நம்பி தோற்றம் இரு முதல் ஆகிய நம்பி வல்லை நம்பி அடியார்க்கு அருள் செய்ய வருந்தி நம்பி உனக்கு ஆட்செய்ய எல்லார் அல்லல் நம்பி படுகின்றது என்னாடி அணங்கொரு பாகம் வைத்து எண்கணம் போற்ற இல்லம் நம்பி ஈடு பிச்சைகொள் நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ காண்டு நம்பி கடல் சேவடி என்றும் கலந்து உனை காதலித்து ஆட்செய்கேற்பறை ஆண்டு நம்பியவர் முன்கதி சேர அருளும் நம்பி குருமா பீரை பாம்பை தீண்டு நம்பி சென்னியில் கன்னி தங்க திருத்து நம்பி பொய் சமன் பொருளாகி ஈண்டு நம்பி இமையோர் தோழு நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ ஏ கரக்கும் நம்பி கசியாதவர் தம்மை கசிந்தவர்க்கு இம்மையோடு அம்மையில் இன்பம் பெருக்கும் நம்பி பெருக கருத்தா. ஆ ஆ ஆ ஆ ஆ திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.